64 கணபதி திருவடி சரணம்.
வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு மிக அற்புதமான பதிவு. என்னன்னா, நம்ம அரச மரங்களை வலம் வர்றது எத்தனை முறை வந்தால் நம்மளுக்கு வாழ்க்கையில் நல்ல பலன்கள் தரும். இது இந்த அரச மரத்து மூலியமா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க போய் இந்த அரச மரத்தை சுற்றினா நிறைய அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம குருநாதர் சித்தர்கள் உணர்த்திருக்காங்க. நாம் என்ன தேவையோ அந்த தேவைகளுக்கோசரம் அரச மரத்தை நம்ம சுற்றி வழிபாடு பண்ணோமா நம்மளுக்கு இப்பிரபஞ்சத்தில் நல்ல ஆற்றல் கிடைச்சி அது மூலியமா நம்மளோட வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளை தீர்த்து வைப்பாருங்க அப்படின்னு சொல்லி நம்ம குருமார்கள் நம்மளுக்கு உணர்த்திருக்காங்க. நம்ம அரச மரத்தை சுத்தக்குள்ள ஞாயிற்றுக்கிழமை நாள் செலக்ட் பண்ணி ஒரு 11 முறை சுற்றி வழிபட்டு வந்தோமா புத்திர தோஷம் அகலும் அப்படிங்கிறாங்க. இது ஒரு அற்புத பலன் தரும். பிறகு புதன்கிழமை அன்று 11 முறை நம்ம சுற்றி வழிபட்டு வந்தோமா கல்வி விருத்தி உண்டாகும். கல்வி மந்தமாக இருக்கிற குழந்தைங்க இந்த இடத்துல போய் அவங்க பெற்றோர் வழிபாடு பண்ணுங்களா இது போன்ற அற்புத பலன் நடக்கும், கல்வி விருத்தி உண்டாகும் அப்படின்னு சொல்லி குருநாதர்கள் உணர்த்திருக்காங்க. அதே வெள்ளிக்கிழமை நாளில் செலக்ட் பண்ணி 11 முறை அரச மரத்தை நம்ம வளம் வரக்குள்ள நம்மளுக்கு அம்மா மகாலட்சுமி தாய் கடாட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அற்புத பலன்கள் நிறைஞ்சது. இது போன்று ஒரு ஒரு நாளுக்கும் ஒரு ஒரு மகிமைகள் இருக்கு. திங்கக்கிழமை நாளில் நம்ம ஒரு 11 முறை நம்ம சுற்றி வந்தோமா வழிபாட்டு வந்தால் ஆயுள் விருத்தி உண்டாகும். நம்மளோட ஆயுள் மிக சக்தி வாய்ந்ததாக மாறி ஆயுள் விருத்தி உண்டாகும் அப்படின்னு சொல்லி நம்ம குருமார்கள் நம்மளுக்கு உணர்த்திருக்காங்க. அதே அமாவாசை அன்று 11 முறை நம்ம சுற்றி வந்தோமா அப்பையும் ஆயுள் விருத்தி உண்டாகும். இது போன்ற அற்புதங்கள் நிகழ்த்தக்கூடிய ஆற்றல் இந்த அரச மரத்துக்கு இருக்கு. நம்ம இந்த அரச மரத்தை சுற்றி வர்றப்ப சிறிது நம்மளோட உடல்ல கொஞ்சம் ஈரம் இருக்கணும். ஈர துணினா ரொம்ப ஈரம் இருக்க வேண்டியதில்லை, சும்மா லைட்டாக ஒரு ஈரம் இருக்கணும். ஏன்னா அங்கே இருக்கிற அந்த மின்காந்த சக்தி இழுக்கக்கூடிய ஆற்றல், அந்த வைப்ரேஷன் இழுக்கிற ஆற்றல் அந்த ஈரத்தன்மைக்கு உண்டு. ஏன்னா அந்த அரச மரத்துக்கு அந்த அடியில் நம்ம 11 முறை வள வரக்குள்ள அந்த ஈரத்தன்மை நம்ம உடல் வழியாக பட்டு மிகப்பெரிய ஒரு சக்தி நிலை கொடுக்கும் அப்படின்னு நம்ம குருமார்கள் நம்மளுக்கு உணர்த்திருக்காங்க. நம்மளோட தேவையை அறிஞ்சு நம்ம அரச மரத்தை நம்ம வழிபாடு பண்ணிக்கிட்டு வரக்குள்ள உறுதியாக நம்மளோட வாழ்க்கையில மகா சக்தி கிடைக்கும். அதே போன்று அரச மரமும் வேப்ப மரமும் சேர்ந்த இடத்த வழிபாடு பண்ணோம்னாலும் அற்புத பலன்கள் தரும், மகா சக்தி கிடைக்கும். ரெண்டு சக்திகளோட அம்சம் இருக்கு. அதுபோன்று நம்ம நாகர் தெய்வங்கள்லாம் வச்சுருப்பாங்க, நாகதோஷம் செவ்வாய் தோஷம் இந்த மாதிரி இருக்கும். அதே கணபதி ஆலயத்தில் அந்த நாகர் தெய்வங்களுக்கு அதே மாதிரி நீங்கள் வழிபாடு பண்ணீங்களா அற்புத பலன் தரும். அந்த நாக தேவதைகளுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் வழிபாடு பண்ணீங்களா, அதுவும் குறிப்பிட்டது ராகு காலங்கள் அங்கே போய் வழிபாடு பண்ணக்குள்ள உறுதியாக உங்களோட தோஷங்கள் விலகும். இது போன்று அந்த 11 முறை நம்ம வலம் வர்றப்ப இறையாற்றல் நினச்சிக்கிட்டு தான் வலம் வரணும். உங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவைகளை கரெக்டாக உங்களுக்கு ஆத்மார்த்தமாக நினச்சிக்கிட்டு தான் வலம் வரணும். தேவையில்லாத சிந்தனைகளை நம்ம வலம் வரக்கூடாது. நம்ம கரெக்டாக வலம் வரக்குள்ள ஈர துணி லைட்டாக ஈரம் இருக்கணும். லைட்டானா உடுத்திருக்கிற ஏதோ ஒரு துணி, நம்ம வேஷ்டியாக இருந்தால் லைட்டாக ஈரமாக இருந்தால் போதும். அம்மா தாய்மார்கள் அது மாதிரி லைட்டாக ஒரு ஈரம் மட்டும் பண்ணிக்கோங்க. இது போன்ற நீங்கள் வலம் வரக்குள்ள இது போன்ற அற்புதங்கள் நடக்கும். நிச்சயமாக அங்கே இருக்கிற அற்புத ஆற்றல் உங்கள் உடலுக்கு ஈர்த்து உங்களுடைய தேவைகளை அங்கே இருக்கிற தெய்வங்கள் நம்மளுக்கு வழிநடத்தி அதை தீர்த்து வைக்கும். இது போன்ற அற்புத சக்திகள் நிறைந்தது இந்த அரசமர வழிபாடு. இது சாதாரணமாக நம்ம குருமார்கள் சொல்லலை, நம்மளுக்கு எவ்வளோ பெரிய ஞானத்தை புகட்டுறாங்க பாருங்க. இந்த அரச மரத்தோட சக்தியில் அவ்வளோ ஆற்றல் இருக்கு. நம்மளோட நிறைய அற்புதங்கள் குறைகளை நீக்கக்கூடிய மகா சக்தி இருக்கு. இது போன்ற கரெக்டாக செலக்ட் பண்ணி வேப்ப மரமும் அரச மரமும் இருக்கிற இடத்துல வழிபாடு பண்ணாலும் நல்ல பலன் தரும். வேப்ப மரம் மட்டும் இருக்கிற வழிபாடு பண்ணாலும் அதுவும் பலன் தரும். வேப்ப மரம் ஒரு சக்தி, அரச மரம் ஒரு சக்தி, ரெண்டும் சேர்ந்தது மகாசக்தி. இந்த சக்தியை வழிபாடு பண்ணக்குள்ள பலன் தரும். இல்லை அரச மரத்தை மட்டும் நான் வழிபாடு பண்ணணும்னாலும் உறுதியாக பலன் தரும். இது போன்ற அற்புதங்கள் நிறைந்தது இந்த விருட்ச வழிபாடு. இந்த விருட்சங்களை நம்மளை சுத்துறதுனால நம்மளோட வாழ்க்கையில உறுதியாக நம்மளுக்கு தேவையான துன்பங்கள் நீங்கி நம்மளோட தேவைகள் நிறைவேறி நம்மளோட வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து வெற்றிகளும் நம்மளுக்கு கிடைக்க செய்வார் மகா குருநாதர்கள். இது உணர்ந்து நம்மளுக்கு உணர்த்திருக்காங்க. நம்மளோட தேவைகளுக்கு தகுந்தவாறு நம்ம அரச மரத்தை வழிபாடு பண்ணி சுத்தக்குள்ள உறுதியாக நம்மளுக்கு இருக்கிற வாழ்க்கையில படிப்படியாக நீங்கும். இது ஒரு முறை செய்யாம பல முறை செஞ்சு நீங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. நிச்சயமா உங்களோட குறிக்கோள் நிறைவேறியே தீரும். இது ஏன்னா மகாகுருநாதர்கள் உணர்த்திய வழிகாட்டுதல் அனைத்தும் இதுல உறுதியா நம்மளுக்கு அனைவருக்கும் வெற்றி கிடைக்கும். இது மிகப்பெரிய ஒரு நல்ல பதிவு. அனைவரும் பதிவை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும்.
ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் கணபதி ஆன்மீகம்.